வணக்கம். Makkal Sattam News. ஜெய் வாராஹி பீடம் சார்பில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு வளம் தரும் அஷ்ட வராகி ஹோமம் தெய்வீக திருமண மண்டபத்தில் வராகிதாசன் சுவாமிகள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சேலத்தில் முதன்முறையாக ஒரே இடத்தில் அஷ்ட வராகி தரிசனம் மற்றும் பல்வேறு அமைப்புகளில் வராகி அம்மன் அலங்காரம் செய்து வரிசையாக பொதுமக்களின் பார்வைக்கு வைத்திருந்தனர். இந்த மண்டபத்தில் இரண்டு நாட்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வராகி வித்யாலயா பீடம் மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா, வளம் தரும் வராகி நலம் தரும் வராகி என்ற தலைப்பில் சொற்பொழிவு, மரக்கன்று மற்றும் விதை பந்துகள் வழங்குதல், சிறப்பு நலத்திட்ட உதவிகள், வஸ்திர தானம் வழங்குதல், இனிய நாட்டிய கலைக்குழுவின் பரதநாட்டிய நிகழ்ச்சி, ஜெய் வராகி பீடம் வழங்கும் ஆன்மீக விருது வழங்கும் நிகழ்ச்சி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆன்மீக விருது வழங்கும் நிகழ்ச்சியில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி நிர்வாக அமைப்பாளரும் சேலம் மாவட்ட செயலாளர் ஆர் வி பாபு அவர்களுக்கு வராகிதாசன் சுவாமிகள் சால்வை அணிவித்து ஆன்மீக விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் இதில் ஆன்மீக அன்பர்களுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கி உபசரித்தார்கள்.